ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜி பேசுகிறேன். சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025. மகர ராசி. மகர ராசிக்கு பலன்கள்லாம் சனிப்பெயர்ச்சியில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். 29/3/2025 முதல் 3/6/2027 வரை இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள். இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடமான கும்பத்தில் இருந்து மூணாம் இடமான மீன ராசிக்கு பயிற்சி ஏறாரு. பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ தான் உங்களுக்கு மூச்சே வரும். ஏன்னா ஏழரை சனி முடியுது. ஏழரை சனி முடிஞ்சோடனே இந்த மகர ராசி சிகரமாக மாறும்னு சொல்லியிருக்கேன். தகரம் கூட தங்கமாக போகிற நேரம். ஏன்னா ஏழரை சனி அந்த அளவுக்கு உங்களை பாடாப்படுத்தி இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்ட ராசின்னு எடுத்தால் இந்த மகர ராசி தான். ஏழரை சனியில். ஏழரை சனியில் ஏன் மகர ராசி அவ்வளவு கஷ்டப்படுது அப்படின்னா, அது கர்மஸ்தானம். கர்மஸ்தானங்கிறது பல பிறவிகளில் செஞ்சுட்டு வர பாவங்கள், நல்லது கெட்டது எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம் எதுன்னா அது மகர ராசி. அதனால் பொதுவாக மகர ராசியில் பிறக்கிறவங்களுக்கு இந்த ஏழரை சனி அஷ்டம சனிலாம் வரும்போது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்புகள் நடந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் இல்லாமல் அங்கே உள்ள நட்சத்திரத்தெல்லாம் பார்த்தா சனி பகவானுக்கு எதிரான நட்சத்திரங்களாக தான் இருக்கும். உத்திரம் நட்சத்திரம், அதுக்கடுத்து திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இது எல்லாமே சனி பகவானுக்கு ஆப்போசிட்டு பகை நட்சத்திரங்கள் தான். அதுதான் அங்கே மகர ராசியில் இருக்கவங்களுக்கு பாடப்படுத்தியிருக்கும். என்னதான் இருந்தாலும் முடிவு வந்துடுச்சுல. இப்போ 29/3/2025க்கு அப்புறம் அவங்க நிலைமை மிக சரியாகவே மாற ஆரம்பிச்சிடும். இதில் மகர ராசிக்கு எப்படி பாதித்தது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா மொத்தமாகவே 12 கட்டமும் பாதித்து தான் இருக்கும். ஒருத்தருக்கு தொழில் பாதிச்சிருக்கு, தொழில் பாதித்தா வருமானம் பாதிச்சிருக்கும். சிலருக்கு குடும்ப வாழ்க்கை பாதிச்சிருக்கும், குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. இன்னும் சில பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் நடந்திருக்காது, திருமணம் ஆனவங்களுக்கு திருமண பிரிவு நடந்திருக்கும். சில பேருக்கு குழந்தை பிறப்பு தாமதமாக இருக்கும், குழந்தையே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு குழந்தை பிறந்து அந்த குழந்தைங்கனால பிரச்சனைகள் இருக்கும். அதே போல் சில பேர் கல்வி, இந்த மகர ராசியில் இருந்தவங்க படிப்பு அந்த விஷயங்களில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இப்படி பாதிக்கப்படாத விஷயங்களே கிடையாது. இதுலேயும் கூடுதலாக ஒன்று சொல்லணுன்னா, தொழில் விஷயமா வெளிநாட்டிலலாம் போய் வெளி ஊரில் வெளி மாநிலத்தெல்லாம் இருந்து ரொம்ப நொந்து நூடுல்ஸானவங்க இந்த மகர ராசிக்காரங்க தான். இங்கே தான் கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு வேலை தேடி வெளியிடங்களுக்கு போனவங்க அந்த இடத்துல பட்ட கஷ்ட நஷ்டங்களை சொல்லவே முடியாது. அங்கே பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு, அதுவும் குறிப்பாக வெளிநாட்டிலலாம் போய் மாட்டிக்கிட்டு விசா, பாஸ்போர்ட்டு அது இல்லாமல் வேலை, இந்த வேலையில் பல பிரச்சனைகள், சரியாக சம்பளம் கிடைக்காம இருக்கிறது, வேலை போயிடுறது. இதில் பார்த்திங்கன்னா பண விஷயங்களில் நிறைய பேர் கடன் வாங்கிட்டு கஷ்டப்பட்டவங்க ரொம்ப அதிகம். கடன்காரங்க வந்து நின்றுக்கிட்டே இருப்பாங்க. கடன் கொடுத்து அந்த கடனை வாங்க முடியாதவங்களும் இந்த மகர ராசிலையும் இருந்தாங்க. அதே போல் கடன் பிரச்சனையில் அவதிப்பட்டவங்களை விட இன்னும் உடல்நிலையில் பாதிக்கப்பட்டு, அதே மாதிரி வம்பு வழக்கு பிரச்சனைகளில் பாதிக்கப்பட்டவங்க இன்னும் அதிகமாக இந்த மகர ராசியில் இருக்காங்க. அதனால தான் நான் பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டேன், இதில் 12 கட்டமும் பாதிக்கப்பட்டது மகர ராசிக்கு ஏழரை சனி நேரத்தில். அதுவும் சில பேர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்கிட்ட வெளிநாட்டில் இருந்தெல்லாம் கால் பண்ணி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. வெளிநாட்டில் இப்படி ஒரு நிலைமையா, குடும்பத்தோடு போய் வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு வருமானம் இல்லாமல், இப்போ உள்ள சொந்த ஊருன்னா சொந்தக்காரங்க இருந்து ஏதோ உதவுவாங்க, நண்பர்கள் உதவுவாங்க. வெளிநாட்டில் அந்த உதவியும் கிடைக்காம அவதிப்பட்டவங்க இந்த மகர ராசிக்காரங்க. ஏன்னா அந்தளவுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட ஜாதகத்தை பற்றி கேட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. சில பேர் புதுசாக தேவையில்லாமல் கடனை வாங்கி போட்டு தொழிலை ஆரம்பித்து அந்த தொழிலை நடத்த முடியாமல் மேற்கொண்டு கடனாகி கடனை கட்ட முடியாமல் இதுக்கெல்லாம் என்ன பிரச்சனை, இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி இதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லும்பாங்க. நம்ம பரிகாரத்தையும் சில விஷயங்களுக்கு வந்து வழிபாடை தான் நான் சொல்வேன். நான் பரிகாரம் அதிகம் சொல்கிறதுனா அது வழிபாடு, அவங்களே பேசி சொல்லுவேன். அந்த வழிபாடுக்கு நான் இந்த பணம்லாம் வாங்குறது கிடையாது. ஏன்னா வழிபாடுங்கிறது கடவுளை கும்பிட்றது தானே, ஒரு கோயிலுக்கு போக சொல்கிறது அந்த மாதிரி விஷயங்கள். அப்போ அங்கே போயிட்டு வந்து நடக்கலானோன்னு உடனே கால் பண்ணி என்கிட்ட கேட்பாங்க. உடனே நடக்கலை அப்படிம்பாங்க. ஏன்னா அவங்க கேட்குறதுல என்னென்னா அந்தளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. மனுஷங்க தானே, அதுவும் அவங்களுடைய மனநிலை, அவங்களுடைய சூழ்நிலை. அதுக்கு நான் கொஞ்சம் பதில் சொல்கிறது, எதுக்கும் ஒரு காலம் இருக்குது, இந்த காலம் வர வரையும் கொஞ்சம் காத்து இருக்கணும், உடனே உடனே எதுவும் நடந்துராது, கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும் அப்படின்னா, பொறுத்து நாங்கள் இருப்போமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு கஷ்டத்தை சொல்லுவாங்க. அது இந்த கொரோனா காலத்தில் இந்த ஏழரை சனி ஆரம்பித்தது. ஆஹா, இந்த தொழில் வியாபாரம் பண்ணவங்க கடனை கொடுத்த கடனை வாங்க முடியல, அதே போல் இவங்க கடனை வாங்கிட்டு பதில் சொல்ல முடியல. பெரிய பெரிய தொழில் நிறுவனம் பண்ணவங்க, பெரிய அளவுக்கு நெல் அரிசி வியாபாரம் பண்ணவங்க, அதே போல் மிகப்பெரிய அளவுக்கு வந்து பெரிய கம்பெனியெல்லாம் நடத்தினவங்க, இப்படி பலவித கஷ்டங்கள். அதுலேயும் இந்த மகர ராசியில் பார்த்திங்கன்னா வருமான பிரச்சனை, வருமான தடை அதுதான் அதிகமாக உருவானுச்சு. அதுக்கப்புறம் வேலைக்காரங்க பிரச்சனை, வேலை இல்லாமல் இவங்களே வேலைக்கு போய் வேலை இல்லாமல் இருக்கிறது, பெரிய தொழில் நிறுவனம் நடத்தினவங்களுக்கு, கடை வச்சுருந்தவங்களுக்கு வேலைக்காரங்களால் பிரச்சனை, அரசாங்கத்தால் பிரச்சனை, அரசு சரியான அங்கீகாரம் கொடுக்காம, அது இல்லாமல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா தொழில் நிறுவனத்தில் ஏதாவது ஒரு தப்பு நடந்து அந்த தப்புக்கு அரசு தண்டனை, அரசு அபராதம் கட்டினவங்க நிறைய இருக்காங்க. சில பேர் வருமான வரி பிரச்சனையில் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு கோடீஸ்வரனாக இருந்தவங்க சாதாரண வாடகை வீட்டுக்கெலாம் போன நிலைமையும் நான் இந்த மகர ராசிக்கு போன தடவை ஏழரை சனி நடந்தப்போ பார்த்தாச்சு. ஏன்னா அது பெரிய கடன் வாங்காதவங்க, கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லாதவங்க அந்த நேரத்தில் கடன் வாங்கிட்டாங்க. தேவையில்லாத கடன் வந்தது, அந்த கடனை வேணான்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த கடனை வாங்கி அந்த கடன் பணம் வந்து எப்படி போனதுன்னே தெரியாமல் கரைஞ்சி போயிடுச்சு. அவ்வளோ கஷ்டம், எப்படி பண்ணோன்னே தெரில. ஆனால் இப்போ அந்த கடனை கட்டுறதுக்கு எங்களுக்கு மனசு பயமாக இருக்குது, எப்படி கட்ட போகிறோன்னு தெரில, எப்படி எதுக்கு வாங்கணும்னு தெரில அப்படிங்கிற அளவு மகர ராசியில் பிறந்து சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேலையை மாற்றுறேன், தொழிலை மாற்றுறேன்ட்டு அதில் சிக்கலாகி இவங்க வேலை மாற்றணும்னு நினச்சப்ப இன்னொரு இடத்துல வேலை இருந்தது. ஆனால் இவங்க போனப்போ அந்த கம்பெனியே மூடிட்டாங்க, அது சரியில்லாத கம்பெனிங்கிறது அப்புறம்தான் தெரிஞ்சிருக்கு. இருந்த வேலையை விட்டுட்டு சும்மா உட்காந்துருந்தவங்க வருமானம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு எனக்கு ஃபோன் பண்ணி இத்தனை கஷ்டங்களையும் சொல்கிறாங்க. எதை தான் நம்ம புரிஞ்சுக்கிறதுனே தெரில. அப்படி புரியாத அளவுக்கு பல கஷ்டங்களை வந்து மகர ராசிக்காரங்க அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. சில பேருக்கு வந்து திருமண விஷயங்களில் மிகப்பெரிய பாதிப்புலாம் வந்தது. திருமணங்களில் அந்த மகர ராசிக்காரங்க திருமணம் செஞ்சுட்டு அது திருமண விஷயங்களில் சரியாக விசாரிக்காமல் சில தவறான திருமணங்களை பண்ணிவிட்டு அந்த திருமணத்தில் பாதிப்படைஞ்சு ரொம்ப கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு சிலரை பார்த்திங்கன்னா திருமணம் ஆகாமல் திருமண தடை நடந்து வயசு ஆக ஆக, ஏன்னா அவங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கும் போதே 30 வயசை தாண்டி இருக்கும். இந்த 7.5 வருஷமும் கல்யாணம் நடக்காமல் கிட்டத்தட்ட 40 வயசை நெருங்கி போகிறோமே அப்படிங்கிற கவலை இருக்கும். இது வந்து திருமணம் ஆகாத அந்த ஜாதகருக்கு மட்டும் இல்லை, அவங்க தாய் தந்தையருக்கும் பிரச்சனை. ஏன்னா அந்த தாய் தந்தையர் மகர ராசியாக இருந்தாங்கன்னா அவங்களோட பிள்ளைங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு திருமண கவலைகளை கொடுத்துருக்கோம். சில பேருக்கு திருமணம் ஆகி கணவன் மனைவிக்குள்ள டைவர்ஸு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் மகர ராசிக்கு நடந்தது. இந்த திருமண பிரச்சனையில் பார்த்திங்கன்னா சில பேர் திருமணம் வந்து தவறான ஒரு இதில் வந்து தகவல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த தகவலை புரிஞ்சிக்காமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு போனவங்களும் அதிகம் இருக்காங்க. கருத்து வேறுபாடுங்கிறது அதிகமாக தோண ஆரம்பிச்சிடும். இது நண்பர்களுக்குள்ள, உறவினர்கள்ட்ட இந்த மாதிரிலாம் வந்து மகர ராசிக்காரங்களுக்கு அதிகம் வந்தது. எல்லாரும் கைவிடப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட சில பேர் மகர ராசிக்காரங்களுக்கு வந்துருச்சு. வீட்டில் எல்லா உறவினர்களும் இருந்து எல்லாரும் ஆதரிக்கக்கூடிய இந்த நிலையில் உள்ளவர் எல்லாரும் கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இவருக்குடைய சூழ்நிலை அவருக்கு உருவாக்கிருச்சு மகர ராசிக்காரங்களுக்கு. அது கடன் பிரச்சனையோ மற்ற பிரச்சனையோ ஏதோ ஒரு தொழில் பிரச்சனை ஏதோ ஒன்று பல விதத்தில் வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தடவை இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தது. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி இருந்த நிலையெல்லாம் இப்போ மிக சரியாக மாறிடுங்க. ஏன்னா உங்களுக்குள்ள மிகப்பெரிய பிரச்சனையாக என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி தான் நடந்துக்கிட்டு இருந்தது. இந்த ஏழரை சனியிலேருந்து நீங்கள் இப்போ மிக சாதுரியமாக, அதாவது உங்களுக்கு தெரியாத அனுபவமே இல்லைங்கிற அளவுக்கு நீங்கள் இப்போ வளர்ந்துட்டீங்க. இந்த ஏழரை சனியில் எல்லாத்தையும் அனுபவத்துமாக கற்றுக்கிட்டீங்க. அதனால் இனி வந்து மகர ராசி சிகரம்தான், மலையில் போய் கொடி நாட்ட வேண்டியதுதான். நீங்கள் தொட்டதெல்லாம் இப்போ சரியாக வரும். தகரத்தை தொட்டு அது தங்கமாக மாற்றுற அளவுக்கு வித்தை தெரிஞ்சவங்களாக இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா தங்கமாக வச்சுருந்தது கூட தகரம் மாதிரி போன மாதிரி பல அனுபவங்களை வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு போன தடவை கொடுத்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதை தொட்டாலும் எப்படி ஜெயிக்கிறங்கிற விஷயம் எல்லாம் வந்துடும். இப்போ சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல போயிருக்கார். அது 3ஆம் இடங்கிறது ஒரு சனி பகவானுக்கு மிக ஒரு சிறப்பான இடம். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தடவை மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் நல்ல ஒரு பலனையும் கொடுக்க தான் போகிறாரு. இந்த மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார். இதே போல் ராசிக்கு உங்கள் 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. இதே போல் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. பொதுவாக இந்த 5, 9, அதுக்கடுத்து 12ஆம் இடம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு வெளிநாடு வெளி இடங்களுக்கு போகிறது, அதே போல் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கறது, உங்கள் ஆசைகளை நிறைவேற்றி வைக்கிறது, தெய்வீக ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாருல, அதில் வந்து நீங்கள் கோயில் விஷயங்களில் திருப்பணி விஷயங்களில் அதிக ஈடுபாடு காட்டி அதனால் நல்ல பலன் அடையக்கூடிய நிலை வந்து உங்களுக்கு வரும். இந்த 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால வெளிநாடு யோகம், வெளி மாநிலம், வெளி ஊரில் இருக்கவங்கனால உங்களுக்கு உதவிகள் வந்து அதிகம் கிடைக்கும். அதே சமயத்தில் 12ஆம் இடம் அப்படிங்கிறதுல அயன சயன சுகஸ்தானம். ஏற்கனவே நீங்கள் எல்லாம் பாதிச்சிட்டிங்க.
பயணத்தினால பாதிச்சிருப்பீங்க. உங்களுக்கு தூக்கம் இல்லாமல் போயிருக்கும், சுகங்கிறது என்ன இல்லாமல் போயிருக்கும். இதெல்லாம் இப்போ உங்களுக்கு நடக்கும். ஏன்னா சனி பகவான் மாற்றத்தை ஏற்படுத்துவார். இதிலெல்லாம் மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் கொடுத்துருவார். 5ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்களுக்கு பூர்வ புண்ணியம் ரிட்டனாக நல்லா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ரிட்டன் ஆகி என்னென்னா போன தடவை மறைஞ்ச மாதிரி உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துருக்கும். இப்போ அந்த 5ஆம் இடத்தை பார்க்குறதுனால மிகப்பெரிய ஒரு அளவுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். அதே போல் குழந்தைங்க விஷயத்தில், பிள்ளைங்க விஷயங்களில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். மாற்றம்னா உங்களுக்கு பாதிச்சிருந்ததை நல்ல பலன்களை இப்போ திரும்ப கொடுக்க வைக்கும். சனி பகவானுடைய பார்வை பலமும் உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும். பொதுவாக சனி பகவான் 3, 6, 11க்கெலாம் வரும்போது மிகப்பெரிய அளவுக்கு ஏதாவது ஒரு யோகத்தை செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவான ஜாதக விதி அதுதான். அது மாதிரி உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய அளவுக்கு யோகத்தை செய்வார். அதே போல் உங்களுக்கு 2.5 வருஷம் 29/3/2025லேருந்து 3/6/2027 வரையும் உங்கள் காரியம் எல்லாமே தொட்டது துளங்கும். ஏன்னா நீங்கள் எதிர்பாராமல் செய்யக்கூடிய விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக வந்து அமைஞ்சிரும். நண்பர்கள் உதவி கிடைக்கும், உறவினர்களோட ஆதரவு இருக்கும், பண வருவாய் கூடும், தொழில் நல்லா வளர்ச்சியாக வரும், திருமண விஷயங்களில் நல்ல ஒரு முடிவு வரும். திருமணங்கள் வந்து நடக்காதவங்களுக்கு திருமண யோகம் கூடி வரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். எல்லாமே உங்களுக்கு சரியாக ஆரம்பிச்சிரும். ஏன்னா 12 ராசியும் பாதிக்கப்பட்ட நீங்கள் இப்போ 12 ராசிலேயும் யோகத்தை அடைய போகிறீங்க. இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.